வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம அண்ணா சிவகுமாரை பத்தி தான் பேச போறோம். ஸோ சிவகுமார் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நான் அவனா இருந்தா செஞ்சிருவேன், முத்து வந்து அடிச்சு கிழிச்சிருவேன், அடுத்த வாரம்லாம் பாருங்க நான் வச்சு செய்யறேன் கேம் எல்லாரையும் செய்யறேன், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் நான் வேணும்னு தான் வாங்கினேன், ஹேய் நான் தலைவர் ஃபேனுக்குன்னா அடுத்த வாரம் பாரு 2 அடி வாங்கிட்டு இல்ல 3வது அடி திருப்பி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓவரா கிழிக்கிறேன் கிழிக்கிறேன் பேசியிருந்தாரு. ஸோ ஒரு எண்ணத்தை கிழிச்சிருக்காருன்னு இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு, சரிங்களா? ஸோ மறக்காம லைக் கொடுத்துருவீங்கன்னு நம்புறேன். முதல்ல நம்ம இவரு இன்னைக்கு என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணாரு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். போன வாரம், அதாவது ராஜாங்கம் டாஸ்க் நடந்த வாரத்துல, சரிங்களா, ராஜாங்கம் டாஸ்க் நடந்த வாரத்துல அவர் வந்த ரெண்டாவது வாரம்னு நினைக்கிறாரு. அப்போ இவருடைய திருமண நாள் சொல்லிட்டு, சிவகுமாரோட திருமண நாள் சொல்லிட்டு ஒரு மட்டன் பிரியாணி ஒரு டிஃபன் பாக்ஸ்லயும் ஒரு கேக் வந்துச்சு, மேல ஒரு ரெட் கார்டு வச்சு. அந்த கேக் வந்தப்ப நம்ம ஆளு கொடுத்த ரியாக்ஷன், அவர் சொன்ன கதைகள்லாம் என்னால நம்ப முடியல பர்சனலா, சரிங்களா? என்னால வந்து முன்னாடியே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா அப்படி இப்படின்னு சொன்னது ஓகே, அது அவங்க பர்சனல், அது உள்ள நம்ம போல. பட் என்னால பர்சனலா அதை ஏத்துக்க முடியல, நம்ப முடியல. பட் நான் அப்போ ஒன்று சொல்லியிருந்தேன், இவர் சொல்ற விதங்கள் எல்லாமே ஏதோ தப்பா இடிக்குது எனக்கு. இவர் வந்து நல்லா சாப்பிட்டு இருந்த ஒரு ஆளு. ஸோ இப்போ வந்து அந்த சாப்பாடு இல்லாம இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. ஸோ அதனால வீட்டுல கேட்டு ஏதோ சொல்லி அனுப்ப சொல்லியிருப்பாரோ, நான் வந்து சொல்றேன் கேமரா முடியல அப்படின்னா நான் வந்து சொல்றேன். சில பேருக்கு இருக்கும் ஹஸ்பண்ட் அப்படிங்கும்போது ஒரு இது இருக்கும், இல்ல இவரே சொல்லிட்டு இருந்தா என்னால முடியல நான் ஏதாவது சொல்றேன் எனக்கு வந்து அனுப்பி வை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த விதத்துல இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் 20 டைம் கேமரால சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் சொல்லியிருந்தாரு. பட் அந்த 20 டைம்ல நம்ம காட்ட மாட்டாங்க, காட்டவும் இல்லை, சரிங்களா? 20 டைம்ல ஒரு டைம் காட்டினாங்களா என்னன்னே தெரியல, ஒருவேளை அன் டைம்ல காமிச்சுப்பாங்களா என்னங்கிறது தெரியல, காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல. பட் ஒரு கேக்கு இதெல்லாம் வந்துச்சு. அப்ப கூட சிவகுமார் என்ன பண்றாருன்னா, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்தாரா என்ன சரியா கூட 4 பேர் கொடுக்குற எல்லாமே வேணாம் கொஞ்சோண்டு தான் இருக்குங்கிற மாதிரி விட்டுட்டாங்க, சரியா? அந்த அந்த கேக்ல இருந்த ஹார்ட்டை கூட வந்து பாத்தீங்கன்னா தனக்கு தனியா பாக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அது பர்சனலா ஒரு ஒய்ஃப் வந்து அந்த ஹார்ட் அனுப்பியிருக்காங்க, அதெல்லாம் ஓகே, ஒரு சென்டிமெண்ட். கேக்கு கூட அடுத்தவங்களை வெட்டி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம இவர் வெட்டி சாப்பிட்றதா முதல்ல இருந்தாரு. அந்த முந்திரி எடுத்துக்கிறேன், சாக்லேட் இருக்கு அதை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டுட்டு தான் நின்னாரு. ஸோ அப்ப எனக்கு வந்து இவர் வந்து சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு, சரிங்களா? ஸோ அதை ப்ரூவ் பண்ற மாதிரி அதுக்கு அடுத்தடுத்து நடந்த விஷயங்கள் எல்லாமே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவருக்கு மட்டன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. சாச்சனாக்கு எப்படி 5 ஸ்டார் ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் ரொம்ப பிடிக்கும், அது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. நேத்து கூட பிரியாணி பத்தி போது பேசும்போது கூட முந்தானத்து எபிசோட்ல கூட mutton biryani, mutton sukka, mutton biryani, mutton sukka இது மட்டும் தான் வருது. வரிசையா பேசுறாரு மட்டன் மட்டன் மட்டன், எதை வந்தாலும் மட்டன், எந்த பிரியாணி வந்தாலும் மட்டன் பிரியாணியா அப்படிங்கிற மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காரு. சோ இது எல்லாமே ஓகே, அவர் பிடிக்குது, இது எல்லாமே. இதை ஏன்டா இவ்வளவு நேரம் பேசுற அப்படின்னு தானே கேக்குறீங்க. நான் அப்பவே சொன்னேன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு இந்த சாப்பாட்டு விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இப்போ இன்னைக்கு ராணவோட பிறந்தநாள், சரிங்களா? நேற்று விஜய் சேதுபதி வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாரு, ராணவோட பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ராணவ வீட்டுல இருந்து ஒரு கேக், அழகா ஒரு என்னது என்னமோ ஒரு கேக்கு, வெண்ணிலா கேக்குன்னு நினைக்கிறேன், ஒரு கேக்கு அதுல ராணுவம்னு எழுதி அழகா அனுப்பி விட்டுருக்காங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பவுல்ல, சரிங்களா, டிப்பன் பாக்ஸ்ல இல்ல, இவ்வளவு பெரிய பவுல்ல வந்து பாத்தீங்கன்னா இது அனுப்பியிருக்காங்க. பட் இந்த சீசன் தான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்குது. என்னன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தான் ஒரு சாப்பாடு வந்தா, ஒருத்தர் பிறந்த நாள்ல எல்லாருக்கும் அனுப்பி விடுவாங்க. பட் இந்த சீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் டிப்பன் பாக்ஸ், சின்னோண்டு பவுலு, ஆளுக்கு ஒரு ஒரு வாய், அந்த கண்டிஷன் தான் வந்துட்டு இருக்கு. சரி, அது வேற டிபார்ட்மெண்ட். அந்த பவுல்ல கொடுத்து விட்டுருக்காங்க ஐயா. இவங்க என்னத்த கிழிச்சாரு அப்படின்னு கேட்டேன்னா ராணுவ வரவே இல்லை. ராணுவ வந்து பார்த்துட்டு எடுத்து டேபிள் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்த ரெண்டு பேருக்காப்புல கேக் வெட்டுறதுக்கு நம்ம தலைவர் அவ்வளவு ஆர்வம் அப்படியே பாக்குறாரு. பிரியாணியே பார்த்து நிக்கிறா, ஆஹா கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அப்படியே குரு குருன்னு பார்த்துட்டு கடைசியில ராணுவ வர்றதுக்கு முன்னே பிரியாணி அந்த மேல ஒரு ரேப்பர் ஒட்டிருப்பாங்களே, அந்த ரேப்பர் சீட்டை கிழிச்சு ஒருபாடு அள்ளி வாயில வச்சுட்டாரு. ஏன் இது பேசிக் மேனஸ். தீபக் பார்க்கல, இல்லைன்னா கிழிச்சு எரிஞ்சிருப்பாரு. ஸோ இது பேசிக் மேனஸ். ஒருத்தன் பிறந்த நாள், ஸோ அவன் தான் அதை எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட் எல்லாமே பண்ணணும். அதுக்குள்ள அவ்வளவு அவசரமா எடுத்து தின்னுட்டு மறுபடியும் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் கொடுத்துட்டு இவன் வந்து ஊட்டி விடுறான். ராணுவம் எல்லாருக்கும் அவரு மாதிரி தனியா கொண்டு போய் வச்சுலாம் சாப்பிடல, ஆளுக்கு ஒரு ஒரு ரூபாய் ஊட்டி விட்டுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு இருக்காப்ல. சரிங்களா? ராணுவம் சாப்பிட்றாப்ல, எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டே சாப்பிட்டுட்டு இருக்காப்ல. சரிங்களா? இந்த இடத்துலயும் போய் இப்படியே பாத்துக்கிட்டு நின்னா எப்படி இருக்கும் சாப்பிட்றவனுக்கு? நீங்க தான் என்ன பண்ணீங்க, நல்லா பக்குவமா தனியா அந்த ஆனந்தி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா, செகண்ட் ப்ரோமோல அந்த இடத்துல போய் பக்குவமா உட்காந்து சாப்பிட்டீங்க. அவன் அப்படி சாப்பிட்டானா அந்த பவுல அப்படியே கையில எடுத்தான், ஆளுக்கு ஒரு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு ஜாலியா சாப்பிட்டு நிக்கிறான் ராணவ். சோ இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவர் சாப்பாட்டுல பெரிய வீக்னஸா இருக்காப்புல நம்மாலு. இவர் மட்டன் பிரியாணி சுக்கா கிக்கா அனுப்பி விட்டீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாப்ல, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. சரிங்களா? இவர் கிழிச்சது அந்த ரேப்பர் சீட்டு தான். இன்னொருத்தனுக்கு வந்ததை போய் கிழிச்சு எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிற பேசிக் மேனஸ் கூட இல்லாத ஒரு ஆளா தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் இருக்காரு. இவர் உள்ள வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலாம். இந்த வாரமாவது ஏதாவது கிழிக்கிறாரா, இல்ல இந்த வாரமும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிட்டு நான் 2 அடி, அதான் நான் சொன்னேன்ல ரஜினிகாந்த் மாதிரி 2 அடி, மொத அடி மொத வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர், இந்த அடி ரெண்டாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொன்னாலும் சொல்லுவாரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இவர் பண்ணது கரெக்டா தப்பா, இல்ல நான் தப்பா பேசிட்டு இருக்கேங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.